பொம்மை உடைத்தேன் என்று குழந்தை சொன்னால்.
டேய் தம்பி, என்னடா பண்ற?
என்ன எப்பா, தென்காசி கோ சுவாமிநாதன் சிறகை விருப்பம் அந்த புக்கில் இருந்து கதை படிக்கிறேன்பா.
சரி, நீ படிச்ச கதையை ஒன்று சொல்லு பார்க்கும்.
பொய் சொல்லும் குழந்தை.
டேய், உன்ன மாதிரியே பொய் சொல்ற குழந்தையா? சரி, அந்த கதையில என்னதான் இருக்குன்னு சொல்லு பார்க்கும். புக்கை மூடி வச்சுட்டு அப்படியே கதையை சொல்லு.
எப்பா, இந்த புக்குல என்ன நடக்குதுன்னா, இந்த குட்டி குழந்தை வந்து பொம்மைய உடைச்சிருச்சு.
சரி.
உடைச்சிட்ட உடனே அவங்க அம்மா வந்து அடிக்கிறாங்க, ஏன் பொம்மைய உடைச்ச அப்படின்னு.
சரி. ஆ.
அப்போ வந்து அந்த பாப்பா என்ன சொல்லுது, நான் உடைக்கல, பூனை தள்ளி விட்டுருச்சு அப்படின்னு போய் சொல்லுது.
ஆ. ஆ. ஐயோ.
ஊர் மக்கள் சொல்லிருக்காங்க, குழந்தை பதின குழந்தை நாலு வயசுலயே பொய் சொல்லாது, பதினொன்னு பன்னெண்டுல தான் பொ பதினொன்னு பன்னெண்டுல தான் குழந்தை பொய் சொல்லும், நீங்களே குழந்தை பொய் சொல்லுதுன்னு சொல்லிக்கிறீங்க அப்படின்னு இருக்காங்க.
ம். ஆ.
ஆனா அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப ஜீனியஸ் ஆட்டுக்கு.
ஆ.
அந்த குழந்தை வந்து தனியா நின்று பேசக்குள்ள என்ன சொல்றது, நம்ம பொய் சொன்னது நம்ம அப்பா அம்மாக்கு தெரியல அப்படின்னு அந்த குழந்தை பொய் சொல்றதுக்கு.
பாரா.
அவங்க அப்பா அவங்க அப்பா அம்மா வந்து பார்த்துருக்காங்க குழந்தை பொய் சொல்றதுன்னு.
ஆ.
அப்போ வந்து என்ன பண்றாங்க, அம்மா வந்து நல்லா மாட்டினியா, யான் பொய் சொல்கிறாய் அப்படின்னு கேட்கல. அந்த குழந்தை வந்து என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி என்ன சொல்றதுக்கு, நான் இந்த பொம்மையை உடை நான் தான் இந்த பொம்மையை உடைச்சேன், என்னை மன்னிச்சிருங்க.
ம். ம்.
உடனே அப்போ வந்து அவங்க அம்மா வந்து என்ன பண்றாங்க, ஆ உடனே கோவப்படாதீர்கள் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது.
ஆ.
அப்போ வந்து குழந்தை படம்னு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னு கேட்டா அந்த குழந்தை பொய் சொன்னது உண்மையா.
ஆஹா. ஆ.
அப்போ வந்து இந்த கதையில வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்ப எதையும் பொய் சொல்லக்கூடாது, உண்மையை மறைக்கக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆமாண்டா ஆமாண்டா, நீ சொல்ற மாதிரியே குழந்தைங்களாம் பொய் சொல்லாது பொய் சொல்லாதுன்னு சொல்றோம். ஆனா நிறைய ஸ்கூல்ல குழந்தைங்க மேலேயும் தப்பு இருக்கு, டீச்சருங்க மேலேயும் தப்பு இருக்கு. ஒரு சில நேரத்துல நல்ல டீச்சருங்க மேல சில பிள்ளைங்க தப்பா சொல்லி அந்த டீச்சருங்களுடைய வாழ்க்கையே போயிருக்கு. அப்படி தாண்டா கேரளாவில் ஒரு வாத்தியாரு ஏழு வருஷம் பாலியல் வன்கொடுமைன்னு சொல்லி ஒரு பாப்பா சொன்ன உடனே ஏழு வருஷம் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு. அவர் வாழ்நாள் எல்லாம் தொலைச்சி குற்றவாளி இல்லாமலே குற்றவாளின்னு கடைசியா அவர் வெளியில வந்துட்ட பிறகு அந்த பொண்ணு போய் சொல்லியிருக்கு, சார் எனக்கு இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, நான் உங்க மேல தெரியாம வேணுனே தான் அப்படி ஒரு பழியை சொல்லிட்டேன், என்னால தானே உங்க வாழ்க்கை போயிடுச்சு சார், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லியிருக்கு. ஆனா பள்ளிக்கூடம் படிக்கும்போது ஒரு சாரை பத்தி தப்பா அந்த குழந்தை சொன்னதால இன்னைக்கு அந்த சாரோட வாழ்க்கையே வீணா போயிடுச்சு. அதுக்காக தப்பு செய்யற வாத்தியார்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்ல, எதையுமே நீதிமன்றம் அலசி ஆராய்ஞ்சு தான் ஒரு தீர்ப்பை கொடுக்கணும். அந்த குழந்தை மேலேயும் தப்பு இருக்கு, ஒரு சில இடங்கள்ல வாதாரங்கள் மேலேயும் தப்பு இருக்கு. அதனால தப்பை கண்டுபிடிக்கிறது தான் நீதிமன்றத்துடைய வேலை. இப்ப நீ சொன்ன விஷயத்துல இருந்து என்ன தெரியுது? குழந்தைகளும் பொய் சொல்லுது, ஆனா பெரியவங்களாம் குழந்தைலாம் பொய் சொல்லாதுன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. வெரி குட், நல்லா கதை படிக்கிற. இந்த மாதிரி நிறைய கதைகளை படிச்சுட்டு அடுத்த கதையை நீ சொல்லணும், சரியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எம்மா நாள் வீடியோ போடுறோம், ஆனால் எங்களுக்கு ஒரு கமெண்ட் கூட வரல. உங்களால் முடிஞ்ச சேலஞ்சு கமெண்ட் எதுனா அனுப்புங்க.
பாய்.
பாய்.